ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன வேணால் சாப்பிட்டாலும் வயிறு குறையவே குறையாது. நிறைய ப்ராடக்ட் வருது வெயிட் லாஸுக்கு. அதை விட இது குறைஞ்ச பட்ஜெட்லேயே நம்ம வயிற்றை சூப்பராக குறைக்கலாம். தேவையில்லாத கழிவுகளை நம்ம வயிற்றுலேருந்து அந்த அழுக்கெல்லாம் எடுத்துடும். இந்த கடுக்காத்தூளை வந்து தினமும் சாப்பிட்டு முடித்து இரவு தூங்கும் போது இது ஒரு ஸ்பூன் சுடு தண்ணியில், இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி வச்சுருக்கேன், இதை எடுத்து ஒரு டம்ளர் ஊற்றிக்கலாம். இந்த பவுடரில் ஒரு ஸ்பூன் ஜஸ்ட்டு நல்லா கலக்கிக்கலாங்க. கலக்கிட்டு தூங்கிறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு விடியங்காலத்தில் ஆட்டோமேட்டிக்காக நம்ம வயிற்றை கலக்கி நல்லா பாத்ரூம் ஃப்ரீயாகி உங்களுக்கே தெரியும் நல்லா மாற்றம். உங்களுக்கே ஒரு 2 நாள்லேயே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நல்லா மாற்றம். இதை நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். நிஜமாக சொல்கிறேன், என் வயிறு அப்படியே உள் வாங்கின மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ அந்த சுத்தம் பண்ணி நிஜமாக எனக்கு ரிசல்ட் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இது மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாட்டு மருந்து கடையில், எல்லா நாட்டு மருந்து கடையிலும் கிடைக்கும். இப்போ சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்க ஆரம்பிச்சிச்சுங்க. இந்த கடுக்காத்தூளை நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கினீங்கன்னா உங்க பாருங்கள், பார்த்தாலே தெரியும். இது ஒரே ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு பாருங்கள், நல்லா பயனுள்ள மருந்து. நீங்கள் எந்த ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணாலும் இதுக்கு ஈடு ஆகாதுங்க. நிச்சயமாக ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோ ஃபேட்டாக இருந்தாலும் அந்த வயிறு அப்படியே அப்படியே சமாதானமாக ஆகிடுதுங்க. உண்மையில சொல்கிறேன், நான் பண்ணி பார்த்துட்டு அதை அப்படியே நான் செஞ்சு பார்த்துட்டு மற்றவங்களுக்கும் உபயோகமாக இருக்கட்டும் அப்படின்னு தான் உங்களுக்கு நான் இதை ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக எல்லோரும் பயனுள்ள பண்ணி ஆரோக்கியமாக நம்ம உடம்பு வச்சுக்கலாம். வாங்க நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.